உங்களுக்கு body surface area என்னன்னு தெரியுமா? Body mass index என்னன்னு தெரியுமா? இன்னைக்கு அதை பத்தி தான் பார்க்க போறோம். Body surface area வந்து கார்டியோபல்மனரி பைபாஸ்ல நம்ம எதுக்காக யூஸ் பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, பெர்ஃபியூஷனுக்காக என்ன அமௌண்ட் ஆஃப் பிளட் ஃப்ளோவும் பிளட் பம்ப் ஃப்ளோ ரேட்டும் கண்டுபிடிக்கிறதுக்காக இந்த bsa வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். பேஷண்ட்டுக்கு வந்து cannula selection, appropriate size of cannula வந்து நம்ம பேஷண்ட்டுக்கு செலக்ட் பண்ணுறதுக்காக, எதுக்காகனா அடிக்யூட்டான பிளட் ஃப்ளோ கொடுக்கறதுக்காக body surface area வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். Body mass index BMI அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்டியோபல்மனரி பைபாஸ்ல யூஸ் பண்ற ஒரு கால்குலேஷன் மெத்தட். இது நம்ம எதுக்காக யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா, பேஷண்டோட ஓவரால் பாடி சைஸை கால்குலேட் பண்றதுக்காக நம்ம இதை யூஸ் பண்ணுவோம். அப்புறம் இந்த BMI வச்சு நம்ம என்ன கண்டுபிடிக்கலாம் பார்த்தீங்கன்னா, பேஷண்டோட ஒபிசிட்டி. அப்புறம் பார்த்தீங்கன்னா பேஷண்ட்டுக்கு எந்த விதமான சிபிபி சர்க்கியூட்டை நம்ம ப்ரொவைட் பண்ணணும், என்ன விதமான பம்ப் ஃப்ளோ ரேட்டை நம்ம கொடுக்கணும், எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா ப்ராப்பரான ஆக்சிஜன் டெலிவரி நம்ம பண்ணணும் இல்லையா, அதுக்காக. பேஷண்ட் வந்து ஒபிஸா இருக்காங்கன்னா பேஷண்ட்டுக்கு வந்து large amount of blood volume தேவைப்படும் இல்ல அவங்களோட ஆர்கன் வந்து பர்ஃபியூஸ் பண்றதுக்காக. ஸோ அப்போ அவங்களுக்கு வந்து நம்ம கம்மியான ஃப்ளோ கொடுத்தா பேஷண்ட்டோட ஆர்கன்ஸ் வந்து டேமேஜ் ஆகும். ஸோ இந்த மாதிரி நடக்காம இருக்கிறதுக்காக BMI வந்து நம்ம யூஸ். ஸோ அவ்வளோதாங்க இன்னைக்கோட டாபிக். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.